உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிதுன ராசியைச் சேர்ந்த நமது நேயர்களுக்கு இந்த மாத May மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மிதுன ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். உச்சபலமடைந்த சூரியனோடு அமர்ந்து 15ஆம் தேதி வரை உங்களுக்கு அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் 15ஆம் தேதி வரை நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே ஈடேறப் போகின்றது. கண்டிப்பாக நீங்கள் தொழில் சார்ந்து புதிய முயற்சியை எடுப்பதற்கு 11ஆம் தேதிக்கு மேலே நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் இதுவரை நீங்கள் தொழில் சார்ந்து பல விரயங்களை சந்தித்திருக்கலாம். போட்ட முதலீடுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வருமானங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். அல்லது வருமானங்கள் வந்தாலும் ஒரு பக்கம் வந்தது இன்னொரு பக்கம் சென்று விடுவது மிகுந்த ஏமாற்றத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது செய்து குடும்பத்திற்கு தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும், அல்லது எது அடமானம் வைத்த பொருளை திருப்பி உங்களுக்கு இல்லத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்ற அந்த கணவன் அல்லது மனைவிமார்கள் இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பல ஏமாற்றங்கள் தான் மிஞ்சி இருக்கும். ஆனால் இனிமேல் அது நடக்காது.